ஓம் சாந்தி. அவ்யக்த முரளியிலிருந்து லைட் மைட் இரண்டும் ஒரே சீராக இருப்பின் நம்பர் அவுட் ஆகிவிடும். சாட்சி நிலை இருந்தால் காட்சி கொடுப்பவராகி விடலாம். சமஸ்காரத்தில் சமீபம் ஆகிவிட்டால் சம்பந்தத்திலும் சமீபம் வந்துவிடும். சிநேகம், சகயோகம், சக்தி மூன்றும் சமம் எனில் சமாப்தி ஏற்பட்டுவிடும். பாபா சொல்றாங்க, சிநேகம், சகயோகம், சக்தி இந்த மூன்றும் சமமாக ஆகிடுது அப்படின்னா சமாப்தி, மற்றது எல்லாமே சமாப்தி ஆகிடுது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. எப்ப நீங்க சாட்சி நிலையில இருக்கிறீங்களோ அப்ப காட்சி கொடுப்பவராக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.